ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் அன்பு காட்டும் நாள். ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். எரேமியா 31வது அதிகாரம் 3வது வசனம். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி என்றாலே உலகெங்கும் தற்காலங்களில் ஒரு பரபரப்பு தொற்றிக் கொள்கின்றது. காதலர் தினம் என்று இந்த நாளுக்கு பெயர் கொடுத்து பலவிதமான ஆயத்தங்களை செய்கின்றனர். இவ்விதமான ஆயத்தங்களை செய்வதினால் வியாபாரிகளும் உணவு விடுதிகளை நடத்துபவர்களும் நடன அரங்குகள் நடத்துபவர்களும் நல்ல லாபம் சம்பாதிக்க ஒரு வழியை கண்டுகொண்டார்கள். ஆனால் இத்தகைய காரியங்களுடனே அநேக அவலட்சணமான காரியங்களும் அரங்கேறி விடுகின்றன. ஆகவே இதை இந்த தேசத்தில் அனுமதிக்க கூடாது என்று கூக்குரல் இடும் சீர்திருத்தவாதிகளும் பல இடங்களில் வன்முறைகளில் ஈடுபடும் பழமைவாதிகளும் கூட தங்கள் லாபத்தை கண்டுகொள்கிறார்கள். காதலர் தினம் கொண்டாடப்படுவது சரியா தவறா என்ற ஒரு சர்ச்சையில் நாம் ஈடுபடுவதற்கு பதிலாக இன்னொன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் ஒரு சிறப்பான நாளாக அறிவிக்கப்பட்டதே இந்த நாளாகும். ஆயினும் இதுவே காதலர் தினமாக மாற்றப்பட்டு பலவிதமான சீர்கேடுகள் நடைபெறுகின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளிலே விசேஷமாக தேவனுக்கு நமது அன்பை காட்ட தீர்மானித்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அனாதை சிநேகத்தால் நம்மை சிநேகித்து தம் ஒரே பேரான குமாரனை கொடுத்து நம்மை மீட்டுக்கொண்ட தேவனிடம் உங்கள் அன்பை காட்டுங்கள். அதுபோலவே நம்மை ஈன்றெடுத்து கடினமான அனுபவங்களை சகித்து நம்மை வளர்த்து ஆளாக்கின நம் பெற்றோருக்கு இந்த நாளில் ஏதாவது ஒரு விதத்தில் அன்பை தெரிவியுங்கள். நம் வாழ்வில் நமக்காக தியாகங்கள் சகித்த யாராகிலும் ஒருவர் இருந்தால் இந்த நாளில் ஒரு நன்றி வார்த்தை தெரிவித்து உங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதும் அன்பின் செய்கைகளால் நிறைந்த நாளாக இருக்கட்டும். அதுவே தேவனுக்கு பிரியமானதாகவும் அநேக உடைந்த உள்ளங்களை உயர்த்தி விடுவதாகவும் அமையும். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4வது அதிகாரம் 7வது வசனமும் 8வது வசனமும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.